ஒருத்தன் ஒரு ஞானிக்கிட்ட போய் கேட்குறான், சுவாமி எனக்கு ஒரே பிரச்சனை, பிரச்சனை என்னை விட்டு போகவே மாட்டேங்குது, என்னால் முடியலை சுவாமி, எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, இந்த பிரச்சனைகளை இருந்து எனக்கு விடுபடுறதுக்கு ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு போய் கேட்குறான். அவர் என்ன சொல்கிறார், சரி பிரச்சனை தானே, உனக்கு தாழ முடியாத பிரச்சனை அப்படித்தானே, சரி இன்னைக்கு ஒரு நைட்டு நான் சொல்கிறத நீ செய், அது செஞ்சிட்டீன்னா நான் காலையில் உனக்கு அந்த பிரச்சனையிலேருந்து உடனே விடுபடுறேன், உனக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன், உனக்கு சொல்லி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே இவன் சொல்லுங்கன்னு சொல்கிறான். அவர் சொல்கிறார், அதோ பார் ஒரு மாட்டு கொட்டகை இருக்கா, அங்கே ஒரு நூறு மாடு இருக்குமா, அந்த மாடுகளை எல்லாம் நீ தூங்க வச்சிடணும். நூறு மாடையும் நீ தூங்க வச்சிட்டியானா உனக்கு காலையில் உன் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம், உனக்கு சொல்கிறேன், விடிவு சொல்கிறேன் அப்படின்ட்டார். உடனே இவன் நூறு மாடு தானே தூங்க வச்சுட்டா போச்சு, இவர் ரொம்ப போகிறார், அப்படியே வீராவேசமாக போகிறார். போய் அந்த மாட்டு கொட்டகையில் ஒரு மாடை தூங்க வைக்கிறார். அடுத்து ஒன்று எழுந்திருக்குது. இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லுமே ஒன்றா ஒரு ஒரு நேரத்துக்கு யாரையும் அந்த எந்த மாடையும் தூங்க வைக்க முடியல. ஒன்றை தூங்க வச்சா ஒன்று எந்திரிக்குது, ஒன்றை தூங்க வச்சா ஒன்று எந்திரிக்குது. இந்த மாதிரி விடிஞ்சே போச்சு. ஒரே சமயத்தில் தூங்க வைக்க முடியலை. ஸோ இவன் வந்து ஞானிக்கிட்ட சொல்கிறான், இல்லை என்னால் முடியலை அப்படிங்கிறான். உடனே அவர் சொல்கிறார், பிரச்சனைகளும் அப்படித்தான், நீ இது முடிஞ்சா இது வரும், இது முடிஞ்சா இது வரும்னா ம் நடக்காது. நீ கிட்டக்க வச்சு பார்க்குற வரைக்கும் அது அப்படித்தான் இருக்கும். நீ தூர வச்சு பாரு, நீ கடந்து போ, பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாமல் இருக்காது, அதையும் தாண்டி நம்ம போய்கிட்டே இருக்கணும். நீ நடக்கிற பாதையில் கல் முள் எல்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அது முள் குத்திடுச்சா எடுத்து போட்டுட்டு போகணும், கல் குத்திடுச்சா எடுத்து போட்டுட்டு போகணும். அப்போ தான் நீ நகர்ந்து போக முடியும். இல்லை நீ அதை சுமந்துக்கிட்டே போனியானா உனக்கும் கஷ்டம், மற்றவங்களுக்கும் கஷ்டம் அப்படின்னு அவர் சொன்னார். அதுபோல் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம். ஒரு பிஸ்னஸ் பண்ணால் நல்லவங்களை நம்ம கிட்ட வச்சுக்க கூடாதான். நல்லவங்களை கிட்ட வச்சுக்கிட்டா அவங்க ஒரு டெஃபினிஷன் வச்சுருப்பாங்க, இப்படித்தான் போகணும், இப்படி தான் செய்யணும், இப்படி தான் நடக்கணும்னு. அதனால் அவங்க கூட இருந்தால் கண்டிப்பாக பிஸ்னஸில் முன்னுக்கு வர முடியாதான். அதை போல் கெட்டவங்களை வச்சுக்கலாமா?
நினச்சி கூட பார்க்க முடியாது. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் ஒன்றை கவுத்து விட்டுட்டு அவன் போயிடுவான். அதனால் கெட்டவங்களையும் பக்கத்தில் வச்சுக்க கூடாது. அப்போ யாரைத்தான் வச்சுக்கிறது? புத்திசாலியை வச்சுக்கோ, கண்டுபிடி, ஒரு புத்திசாலியை வச்சுக்கோ. அந்த புத்திசாலி உன்னை நல்ல நிலைமைக்கு கொண்டு போவான். அவன் புத்திசாலியாக இருந்தான்னா அவன் ஒன்று பிஸ்னஸ்க்கு நல்லபடியாக ஹெல்ப் பண்ணி உன்னை முன்னேற்றி கொண்டு போவான். அந்த மாதிரி தான் பிரச்சனை இருக்குது இருக்குது, வாய்ப்புகள் எங்கே இருக்குது, எங்கே வாய்ப்பு இருக்குது? சிலர் சொல்லுவாங்க, வாய்ப்பு எங்கே இருக்குது, நான் எங்கே தான் போகிறது, எனக்கு ஒரு வாய்ப்பும் கிடையாது. கிடையாதுன்னா கிடையாது தான். ஒரு பீச்சுக்கு போகிறோம், பீச்சில் எத்தனை பேருக்கு எத்தனை விதமாக, சிலர் மீன் பிடிக்கிறவங்க மீன் போய் பிடிப்பாங்க, முத்தெடுக்கிறவங்க முத்தெடுப்பாங்க அந்த கடலில், காற்று வாங்க வரவங்க காற்று வாங்குவாங்க. அந்த மாதிரி நடைப்பயிற்சி இது என்னமோ அவங்கவங்களுக்கு அவங்கவங்களுக்கு தேவையானதை அந்த கடலில் போய் பார்ப்பாங்க, எடுத்துப்பாங்க, செய்வாங்க. அந்த மாதிரி கொட்டி கிடக்கு வாய்ப்பு. நமக்கு தேவையானதை நம்ம தான் எடுத்துக்கணும். யாரும் வாழைப்பழத்தை உரிச்சு வாயில் ஊட்டிட மாட்டாங்க. நம்ம தான் எதுவாக இருந்தாலும் நம்ம தான் முயற்சி செய்யணும், நம்ம தான் அதுக்கு ஓடணும். இல்லைன்னா நம்மளை தாண்டி இன்னொருத்தன் ஓடிடுவான். அந்த எதுவாக இருந்தாலும் நம்ம தான் செய்யணும். வாய்ப்புகள் எல்லாருக்கும் தேடி ஓடி வந்து கையில் விழாது, நம்ம தான் தேடி போகணும். ஒன்று ஒன்றுத்துக்கும் அப்படித்தான். ஒன்று ஒன்றுத்துக்கும் தயங்கி தயங்கி இருந்தோம்னா அது நம்மளை தாண்டி பத்து பேர் முன்ன போயிடுவான். அதை எப்படி நம்ம கையாளுறோம், நம்ம எப்படி ஓடுறோம், டிஃப்ரென்ஸ். பிஸ்னஸில் பொறுமையும் திறமையும் துணிச்சலும் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். ஒரு டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸ் வச்சுருக்கிறவர், அவர் வந்து திருச்சியில் இருந்து சென்னைக்கு வரணுமா. திருச்சியிலேருந்து சென்னைக்கு இந்த மாதிரி ஒரு மூணு ட்ரிப் அலைய வச்சாங்களாம். ஒரு சிஎஃப்ஓ பார்க்க, ஒரு ராயல் என்ஃபீல்டில் ஒரு சிஎஃப்ஓவை பார்க்க அவர் மூணு டைம் திருச்சியில் இருந்து காலையில் அஞ்சு மணிக்கெலாம் கிளம்பி இங்கே மெட்ராஸ் வந்து சென்னையில் அவர் அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நைட்டு திரும்பி போவாராம். அந்த சிஎஃப்ஓ எட்டு மணி வரைக்கும் தான் இருப்பார், அதுக்கப்புறம் கிளம்பிடுவார். அந்த எட்டு மணி வரைக்கும் அவர் கூப்பிடுவாரா கூப்பிடுவாரான்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி திருப்பி போவாராம். இந்த மாதிரி த்ரீ டைம்ஸ் அவர் அவ்வளவு பொறுமையாக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் தேர்ட் டைம் தான் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு ஃபைவ் செகண்ட் ஃபைவ் செகண்டு நான் அவரை பார்த்துடுறேன், அந்த சிஎஃப்ஓவை பார்த்துடுறேன், தயவு செஞ்சு ஒரு ஃபைவ் செகண்ட் யார் தான் சிஎஃப்ஓவாக இருக்காங்க அவரை நான் ஜஸ்ட் பார்த்துட்டு போயிடுறேன் இந்த வாட்டின்னு சொல்லி அந்த ஃபைவ் செகண்ட் கேட்டு தான் உள்ளே போனாராம். அப்போ தான் அந்த ஃபைவ் செகண்டில் அந்த சிஎஃப்ஓவை பார்த்துட்டு திரும்பிட்டுருக்கார். சரிங்க சார், ரொம்ப நன்றி, நான் நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் சொல்லிட்டு கிளம்பியிருக்கார். அப்போது அந்த சிஎஃப்ஓ பரவாயில்ல உட்காருங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ தான் அவருக்கு நேரம் கூடி இருக்கு. அப்போ தான் அவருக்கு ஜாக்பாட் அடிச்சிருக்கு. அவர் உட்காந்து பேசியிருக்கார். பேசின ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா தான் அவருக்கு இது வந்து அவருக்கு இவர் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து சரி என்ன வேணும் சொல்லுங்க அப்படி ஆரம்பித்து அதுக்கப்புறமா அந்த ராயல் என்ஃபீல்டில் இவர் ஒன் ஆஃப் the transport நல்ல வாய்ப்பு கிடச்சிருக்கு. அந்த மாதிரி நம்ம பிஸ்னஸில் ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ரொம்ப பொறுமை இருக்கிறது மட்டும் இல்லை, திறமையும் இருக்கணும். திறமை இருக்கிறது இல்லை, துணிச்சலும் இருக்கணும். இந்த மூணும் இருந்துட்டா கண்டிப்பாக நம்ம ஜெயிக்கலாம். அவர் அன்னைக்கு அதை து ஒரு ஒரு இவ்வளவு நாள் இவ்வளவு இந்த மூணு டைமும் இப்படி வந்து வந்து போகிறோமே, மனுஷனாக கூட மதிக்க மாட்டேங்கிறாங்களேன்னு அப்படி அவர் செஞ்சிருந்தாருன்னா அந்த வாய்ப்பு அவருக்கு போயிருக்கும். அந்த ஒரு ஃபைவ் செகண்ட் கேட்டு உள்ளே போனவர் தான் இன்னைக்கு அந்த ராயல் என்ஃபீல்டில் ஒன் ஆஃப் the டிரான்ஸ்போர்ட்டராக எவ்வளவு நல்ல ஒரு வாய்ப்பு பாருங்கள். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நம்மளுக்கு நிறைய ஒரு ஒரு சில டைமில் நம்மளோட பொறுமையை சோதிக்க நிறைய வரலாம், நிறைய கஷ்டங்கள் வரலாம். அதையும் தாண்டி பிஸ்னஸில் மட்டும் பொறுமையை கடைபிடிக்கணும், திறமையும் இருக்கணும், துணிச்சலும் இருக்கணும். இருந்துட்டா நம்ம கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம்.